எல்லா மாநிலமும் சேர்ந்ததுதான் இந்தியா. இப்ப இந்த மாநிலம் நல்லா இருக்கணும்ன்ற அக்கறை இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒன்றிய அரசுக்கு வேணுமா வேணாமா? ஏன் இல்லைன்னு கேட்டா, எல்லாம் ஜாதியா பிரிஞ்சிரு, சண்டை போட்டுக்க, மதத்தால பிரிஞ்சுக்கன்னு சொல்லக்கூடிய ஒரு தத்துவத்தை ஒன்றிய அரசு தாங்கி நிற்கிறது. எல்லோருக்கும் எல்லாம் அனைவருக்கும் அனைத்தும் என்ற தத்துவத்தை tamilnadu தாங்கி இருக்கிறது. அது முடியாம, பொறுத்துக்க முடியாம நமக்கு எந்த நிதியும் தரமாட்டேன்னு கையையும் கட்டிட்டாங்க, காலையும் கட்டிட்டாங்க. ஆனால் முதல்வர் ஓடுகிறார், கை கால் கட்டிய நிலையில் ஓடுகிறார். என்னத்தை நீ சாதிச்சிருவன்னு பாப்போம்னு நினைச்சப்ப இந்தியாவில் tamilnadu பொருளாதாரத்தில் நம்பர் 1 மாநிலம். நம்பர் 1 எதுலெல்லாம்? Economic growth, factories, electronic goods, textile, leather, women work force, doctors, GER, PhD scholars, chess grand master, விளையாட்டு வரை tamilnadu தான் நம்பர் 1. இப்ப இந்த கட்டப்பட்ட கைகளும் கால்களும் அவிழ்த்து விடப்பட்டால் இன்னும் எவ்வளவு தூரத்திற்கு tamilnadu ஓட முடியும்னு கற்பனை பண்ணி பாருங்க. இந்த வரலாற்றை இன்னைக்கு வந்து திரித்து உங்ககிட்ட வாட்ஸ்அப்ல வரலாம், ஃபேஸ்புக்ல வரலாம். நமக்கு வர்ற வாட்ஸ்அப் செய்தி என்னன்னா tamilnadu நாசமா போயிருச்சு. இத வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்ல யாராவது போய் பேசினா பரவாயில்ல, மேடையில் ஏறி பொய் சொல்லிக்கிட்டு இருக்கப்ப நாங்க போய் சண்டை போட்டுட்டு இருப்போம். ஆனால் இன்னைக்கு திருஞானம் சார் என்ன பண்றாருன்னா, ஆதாரங்களோடு இந்தாங்க இந்த புத்தகத்தை படிச்சுட்டு வாங்க, அதுக்கு பிறகு விவாதம் செய்வோம் என்று மிக சிறந்த ஒரு நூலை 160 பக்கத்திற்கு கொடுத்திருக்கிறார். இந்த முன்னெடுப்பாக பேசிக் கொண்டிருப்பதை விட அதை செயலாக செய்து முடிப்பதுதான் சரி என்ற நோக்கில் $1 ட்ரில்லியன் கனவு என்ற நூலை எழுதி அதை இன்றைக்கு மிக சிறப்பாக தமிழ்நாட்டினுடைய ஒப்பற்ற முதலமைச்சர், சமூக நீதிக்கான சரித்திர நாயகர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய கரங்களால் வெளியிட்டிருக்கக்கூடிய பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திருஞானம் சார் அவர்களே, தலைமை உரையாற்றிய எப்போதும் கற்றுக்கொண்டிருப்பதில் விடாப்பிடியாக முனைவர் பட்டம் பெற்றதோடு நிற்காமல் அடுத்ததாக போஸ்ட் டாக்டரேட் செய்ய போகிறேன் என்ற உறுதியோடு நிற்கக்கூடிய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், இங்க உட்கார்ந்திருக்கக்கூடிய நீங்க அல்லது அரசு பள்ளியில் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை நாக்கில் உதடிலிருந்து இல்லாமல் ஆழ் மனதிலிருந்து எம் பிள்ளைங்கன்னு எப்போதும் சொல்லக்கூடிய பள்ளிக்கல்வித்துறையின் அமைச்சர் அன்பிற்கினிய சகோதரர் அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, இங்க எத்தனை பேருக்கு அவரோட வேல்யூ தெரியும்னு தெரியல. நீங்கள் ஒரு புத்தகத்தை படிப்பதும் அவருடைய ஒரு உரையை கேட்பதற்கு சமம். அப்படிப்பட்ட ஆளுமை வாய்ந்த ஆற்றல் வாய்ந்த பொருளாதார அறிஞர் பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய முனைவர் ஜெயரஞ்சன் சார் அவர்களே, சமூகத்தின் மீது அக்கறை கொண்டு தொடர்ந்து தமிழ்நாட்டை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செலுத்துவதற்கு tamilnadu அரசோடு கரம் கோர்த்திருக்கக்கூடிய பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சுரேஷ் சம்பந்தம் சார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் தொகுப்புரை வழங்க இருக்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்த இன்றைய இளைஞர்களுடைய நம்பிக்கையாக இருக்கக்கூடிய அண்ணன் இந்திரகுமார் தேரடி அவர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து தோழர்களுக்கும் அன்பான வணக்கம். இங்க நான் வந்த உடனே பார்த்தேன், எனக்கு வந்து கரும்பு தின்ன கூலியான்ற மாதிரி இருந்துச்சு உங்களெல்லாம் பார்த்த உடனேயே. அதுலயும் என்ன அப்படின்னு கேட்டா, நீங்க என்ன மகிழ்ச்சியோட வந்து உட்கார்ந்துருப்பீங்கன்னா, காலேஜ்ல உட்கார்றதுக்கு இங்க உட்கார்றது தேவலை. அதானப்பா, கை தட்டுங்க, ஒண்ணும் யாரும் சொல்ல மாட்டாங்க, அதான் உண்மை. அதுலயும் ரொம்ப நேரமா பார்த்தேன், அந்த நடுவுல இருக்கிற பாப்பாவுக்கு ஏதாவது தொலைஞ்சு போச்சா இல்ல என்னன்னு தெரியல, ரொம்ப நேரமா நீங்க தான் நானா அப்படின்னு கேக்குறீங்களா, நீங்க தான் அந்த முன்னாடி சடை போட்டிருக்கீங்களே, திரும்பி பாத்தீங்களே, நீங்க தான். என்னடா பிரச்சனை, என்னமோ பிரச்சனை, என்னமோ திரும்பி திரும்பி இருக்கா இல்லையா, விடுவாங்களா மாட்டாங்களான்ற மாதிரி உட்கார்ந்துருக்கீங்க. நீங்க தான். அதே மாதிரி நீங்க மகிழ்ச்சியா இருக்கலாம். நீங்க இப்படியே மகிழ்ச்சியா இருக்கணும்ன்றதுக்காக தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் உழைத்து கொண்டிருக்கிறார். நீங்க சந்தோஷமா இருங்கம்மா, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன் அப்படின்னு ஒரு முதல்வர் உழைத்து கொண்டிருக்கிறார். அந்த முதல்வருடைய உழைப்பை பற்றி தான் தமிழ்நாட்டினுடைய தலை சிறந்த பொருளாதார அறிஞர்கள் 2 பேர் உங்ககிட்ட பேசியிருக்காங்க. அவங்க 2 பேர் பேசின செய்தியை நீங்க நிச்சயமாக உள்வாங்கி இருப்பீங்க. இதெல்லாம் உள்வாங்கிட்டு நம்ம எங்க போயிடக்கூடாதுன்னு சொன்னா, ஏதோ $1 ட்ரில்லியன் கனவா எக்கனாமின்றாங்க. நமக்கு தெரிஞ்சு நம்ம யாரை பார்க்குறோமோ அவங்க சொன்ன எக்கனாமிலாம் Indian economy is the best economy, Indian economy best economy அப்படிதான் நமக்கு தெரியும். ஆனா உண்மையான பொருளாதாரம்னா என்ன, எக்கனாமினா என்னன்னா, யாரும் கோச்சுக்காம எனக்கு ரெண்டே ரெண்டு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லணும். மாணவர்கள் மட்டும், இருக்கக்கூடிய உங்கள் என்னையும் சேர்த்துக்கிறேன். எத்தனை பேரோட தாத்தா காலேஜுக்கு போனவர்? கொஞ்சம் கூச்சப்படாம கை உயர்த்துங்க. தாத்தா படிக்கலைன்னா நம்ம தப்பு கிடையாது, அதுக்கும் கூச்சப்பட வேண்டாம். நீங்களே பாத்துக்கங்க, நான் பொய் சொல்ல முடியாது. யாருமே இல்ல இல்லப்பா, இல்ல. எத்தனை பேரோட பாட்டி காலேஜுக்கு போனவங்க? தாத்தாவே போக விடலக்கா. அப்பா எத்தனை பேர் காலேஜ் போனவங்க? கை தூக்குங்க, கை தூக்குங்க, நல்லா தூக்குங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த பக்கம் ஒரு 10 20 வச்சுப்போம். அண்ணா மாணவர், என்னாலும் மாணவர் அவர். எத்தனை பேரோட அம்மா கல்லூரிக்கு போனவங்க?
கைகள் குறைந்திருக்கு. சரி, இந்த அரங்கத்தில் எனக்கு தெரிந்து ஒரு 200ல இருந்து 300 மாணவர்கள் இருப்பீங்கன்னு வச்சுப்போம். கொஞ்சம் சீரியஸ் நோட்ல கேளுங்க. காலையில உங்களெல்லாம் கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு $1 trillion கனவுனா என்னன்னு தெரியுமா அப்படின்னு பேசுறதுனால பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கு எந்த தனிப்பட்ட லாபமும் கிடையாது. மாநில திட்டக்குழுவினுடைய துணைத் தலைவராக இருந்து நமக்கான திட்டங்களை தீட்டி நாள்தோறும் உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஜெயரஞ்சன் சாருக்கும் தனி லாபம் கிடையாது. சுரேஷ் சம்பந்தம் சார் நேத்து யூஎஸ்ல இருந்தாரு, இன்னைக்கு இங்க வந்தாருன்றது அவர் பெருமையை சொல்லுவதற்காக அல்ல, உங்களுக்காக வந்திருக்காங்கன்னு சொல்றதுக்காக. இப்ப இவங்க யாருக்குமே தனிப்பட்ட லாபம் கிடையாது. ஆனா இப்ப நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டேன்ல, 250 பேருடைய தாத்தால 10 பேரோட தாத்தா கூட படிக்கல, ஒருத்தர் தாத்தா கூட படிக்கல, ஒருத்தர் பாட்டி படிக்கல, 20 பேர் அப்பா, 10 பேரோட அம்மா. ஆனா கணக்கு அது கிடையாது. அடுத்து நான் கேட்க போறதுதான் கணக்கு. நீங்க எல்லாம் ஏதோ ஒரு டிகிரி படிச்சுட்டு இருப்பீங்க. எத்தனை பேர் அக்கா என்ன நடந்தாலும் சரி இந்த டிகிரியை நான் எப்படியாவது முடிச்சிருவேன்றவங்க கை தூக்குங்களேன். சரி, ஒரே நிமிஷம் அப்படியே கை வச்சுக்கோங்க. நீங்க எல்லாம் என்ன பண்ண போறீங்க? கை தூக்க கஷ்டமா இருக்கா இல்ல என்ன பிரச்சனை? நான் வெயிட் பண்றேன், கை தூக்குங்க, பொறுமையா தூக்கலாம். இதுதான் tamilnadu, வேற ஒண்ணுமே கிடையாது. உங்களுடைய கைகள் உயர்ந்து காட்டுறீங்கல்ல, தாத்தா படிக்கல, அப்பா படிக்கல, அம்மா படிக்கல, அது இல்ல செய்தி. நாங்க படிப்போம், என்ன நடந்தாலும் படிப்போம். இதை கொண்டு வந்த தத்துவத்திற்கு பெயர் திராவிடம், மாநிலத்திற்கு பெயர் tamilnadu, தலைவர்களுக்கு பெயர் பெரியார், அண்ணா, கலைஞர், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். இந்த வரலாற்றை இன்னைக்கு வந்து திரித்து உங்ககிட்ட வாட்ஸ்அப்ல வரலாம், ஃபேஸ்புக்ல வரலாம். நமக்கு வர்ற வாட்ஸ்அப் செய்தி என்னன்னா tamilnadu நாசமா போயிருச்சு. இத வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்ல யாராவது போய் பேசினா பரவாயில்ல, மேடையில் ஏறி பொய் சொல்லிக்கிட்டு இருக்கப்ப நாங்க போய் சண்டை போட்டுட்டு இருப்போம். ஆனால் இன்னைக்கு திருஞானம் சார் என்ன பண்றாருன்னா, ஆதாரங்களோடு இந்தாங்க இந்த புத்தகத்தை படிச்சுட்டு வாங்க, அதுக்கு பிறகு விவாதம் செய்வோம் என்று மிக சிறந்த ஒரு நூலை 160 பக்கத்திற்கு கொடுத்திருக்கிறார். 3 செய்தி மட்டும்தான் நான் சொல்ல போறேன். முதல் செய்தி, தாத்தா படிக்கல, நம்ம படிச்சிருக்கோம். இதுக்கும் இந்த $1 trillion கனவுக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்டா, ஓவர் நைட்ல ஒபாமா ஆக முடியுமாப்பா? முடியாது. திடீர்னு தாத்தா படிக்கல, பேரன் வந்து இன்ஜினியர் அப்படின்னா நைட்டு முட்டைய மந்திரிச்சு வீட்டுல உருட்டி விட்டா வந்துட முடியுமா? எலுமிச்சம்பழத்தை மந்திரிச்சு விட்டா வந்துருமா? எல்லாருக்கும் வாங்க வாங்க மந்திரவாதிகள்கிட்ட போலான்னா வந்துருமா? மந்திரம் போட்டெல்லாம் வராது. எப்படி வரும்?
ஒரு 20 வருட உழைப்புனால ஒரு டிகிரி வரும், அப்படிதானப்பா? இந்த 20 வருட உழைப்ப நம்ம என்ன நினைச்சிட்டு இருப்போம்னா, உங்களிடத்தில் இருக்கப்ப நான் கூட நினைச்சிருக்கலாம், அப்பா அம்மா வேலைக்கு போறாங்க, நம்ம படிக்க போறோம், இதுக்கு இடையில எங்க திராவிடம் வந்துச்சு, பெரியார் வந்தாரு, காமராஜர் வந்தாரு, அண்ணா வந்தாரு, கலைஞர் வந்தாரு, சிஎம் வந்தாரு, நாங்க தான் சார் படிக்கிறோம், நீங்க என்ன சார் பண்ணீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல. அந்த கேள்வி வர்றப்ப நீங்க ஒண்ணு நினைச்சுக்கோங்க, உங்ககிட்ட வந்து சொல்லுவாங்க, திருவள்ளுவர் படிச்சிருக்காருல்ல, ஔவையார்லாம் படிச்சிருந்தாங்கல்ல. இப்ப நம்ம என்ன திரும்ப கேக்குறோம்னா, வள்ளுவரும் ஔவையாரும் படிச்சாரு, நம்ம தாத்தா பாட்டி ஏன் படிக்கல? அதுக்கு இடையில என்னமோ ஒண்ணு நடந்திருக்குல்ல, என்னமோ ஒண்ணெல்லாம் நடக்கல, அதுவும் மந்திரம் பேய் பூதம்லாம் கிடையாது. ஆரியம் வருகிறது, தமிழர்களுடைய கல்வி நாசமாக்கப்படுகிறது, மீண்டும் திராவிடம் எழுகிறது, தமிழர்கள் படித்தோம். இதுதான் நூற்றாண்டு கால வரலாறை ஒரே வரியில நம்ம சொல்லணும்னா. இப்ப படிச்சு வந்துட்டோன்றது செய்தி இல்லப்பா, எந்த சூழலில் படித்து வந்தோம். உனக்கெல்லாம் படிப்பே வராது, படிச்சு என்ன கிழிக்க போற, பொம்பளை புள்ள படிச்சா ஓவரா பேசுவ, நான் இன்னைக்கு வழக்கறிஞர் வக்கீல்ன்றாலதான் ஓவரா பேசுற, உன்னையெல்லாம் எவன் கட்டிக்குவான்? இதெல்லாம் கேட்டப்ப என்ன படிக்கிற அப்படின்னு நம்மளை பார்த்து யாரும் கேட்கல. என்னம்மா கல்யாணம் ஆயிடுச்சா, எத்தனை பிள்ளைங்கன்னு கேட்டப்ப tamilnadu மட்டும்தான் பெண் பிள்ளைகளை பார்த்து என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேட்டுச்சு. அந்த வித்தியாசத்தை கொண்டு வர்றதுக்கும் பொருளாதாரத்துக்கும் என்ன சம்பந்தம்? பள்ளிக்கூடத்துக்குள்ள போகணும், படிக்கணும், காலேஜ் வரணும், காலேஜ்ல வந்து படிச்சு முடிப்பீங்க. முடிச்ச பிறகு வீட்டிலே இருந்துகிட்டீங்கன்னா நான் இந்தியாவுடைய தமிழ்நாட்டுடைய பொருளாதாரம் வளராது. நீங்க வேலைக்கு போகணும். வேலைக்கு போறப்ப உங்களை விட யாரோ ஒருத்தர் திறன் மிகுந்தவரா முன்னாடி வந்து அப்ளிகேஷனை நீட்டுவாரு. இப்போ உங்க அப்ளிகேஷன் எடுத்துப்பாங்க, அவங்களது எடுத்துப்பாங்களா? நம்மை விட திறன் வாய்ந்த ஒருவருடைய அப்ளிகேஷனை எடுத்துப்பாங்க. இப்ப இந்த திறன் வாய்ந்த ஒருவர் 4 தலைமுறையா படிச்ச குடும்பத்துல இருந்து வராருன்னு வச்சுப்போம். நம்ம முதல் தலைமுறை, அதானப்பா கணக்கு. 4 தலைமுறையா படிச்ச ஒருத்தர் காலேஜுக்குள்ள வந்து அப்ளிகேஷனை நீட்டுறாரு, நம்மளும் போறோம். இப்ப அவங்க கல்லூரி என்ன சொல்லுவாங்கன்னா, மதிப்பெண் அதிகம் இருப்பவர்களுக்கு தான் கல்லூரிக்குள்ள வாய்ப்பு, இதான கணக்கு. ஆனா tamilnadu என்ன பண்ணுச்சுன்னா, கிராமத்துல இருந்து சாலை வசதி இல்லாமல் பேருந்து வசதி இல்லாமல் கடைகோடி கிராமத்துல இருந்து ஒருத்தர் கல்லூரிக்கு வராங்க. அப்படி வரவங்களுக்கு நீ என்னென்ன தடை வச்சிருக்கன்னா, கிராமத்துக்குள்ள ஜாதியை வச்சிருக்க, மதத்தை வச்சிருக்க, நீ எல்லாம் படிக்க வரக்கூடாத ஜாதின்னு வச்சிருக்க. இப்போ உங்களை எப்படி கல்லூரிக்குள்ள முத கொண்டு வர்றது, பள்ளிக்கூடத்துக்குள்ள முத எப்படி கொண்டு வர்றது? tamilnadu தான் யோசித்தது. ஒரே வார்த்தையில் சொன்னார்கள், யாருக்கு இடம் மறுக்கப்பட்டதோ அவர்களுக்கு முதலில் இடத்தை கொடுங்கள், இடஒதுக்கீடை கொடுங்கள், அவன் வரட்டும் படிக்கட்டும். அப்ப இழுத்துட்டு வராங்க, ஸ்கூலுக்கு வா, காலேஜுக்கு வா. வந்த பிறகு ஒரு அரசு பள்ளி மாணவருக்கும் ஒரு தனியார் பள்ளியில் படித்த மாணவர்களுக்கும் பாரதூரமான வித்தியாசம் இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் இங்கிலீஷ் மீடியத்துல கொண்டு போய் எதுக்கு சேர்ப்பாங்கன்னா, அந்த பிள்ளை நுனிநாக்கில் ஆங்கிலம் பேசட்டும்ட்டு தான், வேற ஒண்ணும் இல்ல. ஒரு சாக்ஸ் போட்டுட்டு ஷூ போட்டுட்டு ஸ்கூலுக்கு போட்டோம். அப்பாவும் அம்மாவும் வெளியே பெஞ்சில் உட்காந்து பிள்ளைக்கு லேஸ் கட்டி விடட்டும், ஷூ லேஸ. ஒரு பஸ் வந்தது, வேன் வந்ததுன்னா பாய் சொல்லி அனுப்பலாம். இதுக்கு தானப்பா tamilnadu அரசு என்ன தெரியுமா பண்ணுச்சு? இம்மா இதுதான் ஆசையாமா, இதுக்காக இதுக்கு அரசு பள்ளி நிராகரிக்கிறீங்க? தனியார் பள்ளியில் என்னவெல்லாம் இருக்கிறதோ அது அனைத்தையும் அரசு பள்ளிக்குள் வந்து இந்த திராவிட மாடல் இன்றைக்கு சேர்த்து விட்டது. சென்னை கார்பரேஷன்ல இருந்து அரசு பள்ளி, மாநகராட்சி பள்ளி குழந்தைகளுக்கு வேன் அனுப்புறாங்க. பல ஆண்டு கால கனவு பெற்றோர்களுக்கு, என் பிள்ளை இந்த வேன்ல ஏறி போகாதா, இன்னைக்கு கார்பரேஷன் ஸ்கூல் தானே அப்படின்னு கேட்டவங்க எல்லாம் அந்த கார்பரேஷன் ஸ்கூல் குழந்தைங்களை தனியார் பள்ளிக்கு இணையான வாகனத்தில் ஏற்றி அப்பா அம்மா டாடா குட்டி அனுப்புறாங்கல்ல, அதற்கு பெயர் சமூக நீதி. அதை tamilnadu கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. இப்ப ஸ்கூலுக்கு, காலேஜுக்கு, வேலைக்கு போகணும். அரசு பள்ளி மாணவர்களுக்கு திறன் வரணும். இந்த திறனை எப்படி வளர்ப்பது? தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் சொல்லுகிறார், நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக உங்களுக்கான திறன் மேம்பாடு கொடுக்கப்படும், நீங்களும் அனைத்தையும் கற்றுக்கொள்ளலாம். வட இந்தியாவுக்கு போய் வேலை பார்க்கறதுக்கு இல்ல, உலக நாடுகள் எல்லாம் பறப்பதற்கான வாய்ப்பை tamilnadu அரசு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. இதுக்கு டேட்டா வேணும்ல. யாரு டேட்டா? நம்ம பக்கத்து ஊர்ல இருக்க பிள்ளைங்க தான் டேட்டா. ஜெர்மனில போய் ஒரு பாப்பா வேலை பார்க்கறாங்க. அந்த பொண்ணு கிட்ட முதலமைச்சர் கேக்குறாரு, ஜெர்மனில போய் வேலை பாக்குறியேம்மா, எப்படி பேசுவ, ஜெர்மன் பேசுவியா, மொழி பேசுவியா? அழகா பேசி காட்டுறாங்க. அதை பார்த்து அவங்க அப்பா அம்மா எவ்வளவு சந்தோஷப்படுவாங்களோ அதை விட அதிகமாக தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கைத்தட்டி ரசிக்கிறார். இது எந்த மாநிலத்தில் நடக்கும்? இன்னொரு பொண்ணு ஜப்பானுக்கு வேலைக்கு போறாங்களாம். ஜப்பான்னா நமக்கு என்னப்பா தெரியும்? ஹிரோசிமா நாகசாகியோட அணுகுண்டு வெடிப்பை ஹிஸ்டரியில படிச்சிருப்போம். அதை தாண்டி நம்ம தலைமுறைக்கு ஜப்பான் தெரியுமா? நம்ம தலைமுறையவே நான் கேட்கிறேன். வேலைக்கு போறதுனால எங்க போவாங்க? சவுதிக்கு போறேன்னு வாங்க, துபாய்க்கு போறேன்னு வாங்க. ஜப்பான்லாம் கனவு. அரசு பள்ளியில் படித்த கூலி தொழிலாளியுடைய மகள் இன்றைக்கு ஜப்பானில் நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக வேலைக்கு சேர்ந்திருக்கிறார். இதுதான் கைத்தட்டன். உங்களுக்கு ஏன் மனசு வரலன்றதுக்கு நான் காரணத்தை சொல்லிடுறேன். எங்கேயோ நடக்கல, உங்க பக்கத்துல உட்கார்ந்துகிட்டு இருக்க பொண்ணு இன்னும் 4 வருஷம் கழிச்சு இதே திராவிட மாடல் ஆட்சி மீண்டும் அமைகிற போது ஏதோ வெளிநாட்டுக்கு பறக்கிறேன்னு சொல்லுவாங்க. அப்பதான் அதை நீங்கள் உணர்வீர்கள். அது வரைக்கும் நமக்கு அதோடைய முக்கியத்துவம் புரியாது. சரி, போயாச்சு, வேலைக்கு போயாச்சு. இதனால இந்த கனவுனால இங்க உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு இருக்க உங்களுக்கு என்ன லாபம்? அதானே கடைசியா நமக்கு முக்கியம். நீங்க மணிக்கணக்கா பேசுங்க, எனக்கு என்ன அதை சொல்லுங்க, அதானே மனிதர்களுடைய மூளை. நமக்கு என்ன லாபம்னா, இங்க இருக்கக்கூடிய நீங்கள் தான் அடுத்த 5 ஆண்டுகளில் இந்த $1 ட்ரில்லியன் கனவை நோக்கி tamilnadu முன்னெடுப்பதற்கு முன்னணி வீரர்களா இருக்க போறீங்க. வீரர்களா? போருக்கு போறதா, ஆயுதம் தாங்கிறதானா? அந்த போர் இல்ல, இது அறிவு போர். ஆயுதம் என்னன்னு கேட்டா புத்தகங்கள் தான் ஆயுதம், கம்ப்யூட்டர் தான் ஆயுதம், லேப்டாப் தான் ஆயுதம். நீங்க இன்னைக்கு காலேஜுக்கு போறீங்கல்ல, அதுதான் ஆயுதம். இந்த கனவை அடைவதன் மூலமாக நமக்கு நிறைய நட்டம் இருக்கு. என்னங்க $1 ட்ரில்லியன் கனவு லாபம் தானே, எப்படி நட்டம்னு கேட்டா, இதுவரை நம்மை துரத்திய ஜாதியை நாம் இழக்க இருக்கிறோம். பொருளாதாரத்துல வளர்ந்த பிறகு, நீங்க எல்லாரும் மிக உச்சத்திற்கு போன பிறகு, இந்த ஜாதியா நீ என்று கேட்க மாட்டார்கள், இவ்வளோ பெரிய இடத்தில் நீ இருக்கிறாயா என்று கேட்பார்கள். ஜாதியை ஒழிப்பதற்கான ஒரே ஆயுதம் கல்விதான், முதல் ஆயுதம். ரெண்டாவது என்ன நட்டம்னு கேட்டீங்கன்னா, இது வரைக்கும் ஏன் அவங்க தாத்தா படிக்காதவருடா, அவங்க அப்பா படிக்கவே இல்லை, பள்ளிக்கூடத்து பக்கம் போல, இவனை ஏதோ மெட்ராஸுக்கு அனுப்பியிருக்கானுங்களா வேலைக்குன்னு ஊர்ல உட்காந்து கிராமத்துல உட்காந்து யாராவது புரணி பேசிட்டு இருப்பாங்கல்ல. நீங்க படிச்சு அவங்க முன்னாடி எங்க வேலை பாக்குறேன்னு கேட்டா அவங்க வாயிலேயே நுழையாத ஒரு கம்பெனி பேரை சொல்லுவீங்கல்ல. இத்தனை ஆண்டு காலமாக கை நாட்டாக இருந்தோ குடும்பம் கை நாட்டை இழக்க இருக்கிறது, நீங்கள் கையெழுத்தாக மாற இருக்கிறீர்கள். அது ஒரு தலைமுறைக்கான வெற்றி. இப்ப நீங்க எல்லாம் வேலைக்கு போயிட்டு சம்பாதிப்பீங்க, நீங்க சம்பாதிக்கிறது உங்களுக்கு தானே, அது எப்படி அரசுக்கு போகும் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். காலை உணவு கொடுக்கறதுனால நட்டம் தானேங்க, கவர்மெண்ட்டுக்கு லாஸ். எப்படி இதெல்லாம் வந்து பொருளாதாரமா மாறும்? இன்னைக்கு காலை உணவை உண்டு ஆரோக்கியமாக பள்ளிக்கு சென்று படிச்சு கல்லூரிக்கு போய் அங்கு புதுமை பெண் திட்டத்தை பெற்று வெளியே வரப்ப நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக திறனை வளர்த்து கொண்டு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கக்கூடிய பல கட்ட இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய தொழிற்சாலைகள்ல வேலைக்கு சேர்ந்து சம்பாதிக்கிற குழந்தை திரும்ப வரி செலுத்த போகிறது. அந்த வரியால் tamilnadu அரசு முன்னேற போகிறது. இப்ப காலை உணவு திட்டம் அப்படின்றது லாஸ் கிடையாது, இன்வெஸ்ட்மெண்ட். உங்களை நம்பி tamilnadu அரசு முதலீடு செய்திருக்கிறது. அந்த முதலீடு வரியாக அரசுக்கு திரும்ப வரும். இந்த சைக்கிள் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருச்சு. கடைசியா ஒன்னே ஒண்ணு சொல்லி முடிக்கிறேன். இதெல்லாம் வந்துருச்சு, இவ்வளவு பெரிய கனவு காண்றோம், யாரை எதிர்த்து கனவு காணுகிறோம்? இப்போ உங்களுக்கு ஒரு ஒரு கனவு இருக்கும், ஒரு ஒரு துறையில இருந்து வந்திருப்பீங்க. யாராவது ஒருத்தர் என்ன துறையில இருந்து வந்திருக்கீங்கன்னு சொல்றீங்களா? என்ன மேஜர் படிக்கிறீங்க? எக்கனாமிக்ஸ். நீங்க என்னமா? எக்கனாமிக்ஸ், பிகாம். நீங்க சொல்ல மாட்டீங்களா? சரி, மன்னிச்சிருங்க. நீங்களா என்னம்மா? Computer science, computer science, BCom, economics, வேற ஏதோ ஒண்ணு, பயாலஜி. சூப்பர், நல்லா கேட்டுக்குங்கப்பா. பயாலஜி படிக்கிறீங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறீங்க, இதெல்லாம் படிக்கிறீங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு உங்க கையில கம்ப்யூட்டரை கொடுத்து வேலை பார்க்க சொல்றது tamilnadu. இன்னொரு பக்கம் கம்பை கொடுத்து சண்டைக்கு வர சொன்னா எந்த பக்கம் போவீங்க? கம்பு எடுத்து சண்டைக்கு போயிடுவோமா? கம்ப்யூட்டர் தூக்கிட்டு வேலைக்கு தானே போவோம். கம்பு எடுத்துட்டு சண்டைக்கு வான்னு ஒன்றிய அரசு கூப்பிடுது, கம்ப்யூட்டரை கொடுத்து வேலை பாருன்னு tamilnadu அரசு கூப்பிடுது. ரெண்டுல எந்த பக்கம் நிக்க போறோம்? இதுதான் சண்டை. இன்னைக்கு கையையும் காலையும் கட்டி போட்டு உங்களை ஓட சொன்னா ஓட முடியுமா? அக்கா நல்லா தானக்கா பேசிட்டு இருக்கீங்க, வர வர என்னக்கா கையை காலை கட்டிட்டு ஓட சொல்றீங்க? ஒன்றிய அரசு தமிழ்நாடை ஓட சொல்லுகிறது. நிதி கொடுக்க மாட்டோம். கல்வித்துறைக்கு வர வேண்டிய, பள்ளி கல்வித்துறைக்கு வர வேண்டிய கல்வி நிதி 2152 கோடி ரூபாயை தரமாட்டோம் யூனியன் கவர்மெண்ட் சொல்றாங்க. வெள்ள பேரிடர் புயல் நிதி எல்லாம் கொடுக்க முடியாது, உங்க பாடு. சரிங்க, இந்தியாக்குள்ள தானே tamilnadu இருக்கு. சீஃப் மினிஸ்டர் ஆஃப் தமிழ்நாடா, சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியாவா? சீஃப் மினிஸ்டர் ஆஃப் tamilnadu, அதுல எதுவும் சந்தேகம் இல்லைல்ல. இப்ப tamilnadu ஒரு ஸ்டேட், இந்தியா ஒன்றியம். இந்தியான்னு தனியா ஒண்ணு கிடையாது, எல்லா மாநிலமும் சேர்ந்ததுதான் இந்தியா. இப்ப இந்த மாநிலம் நல்லா இருக்கணும்ன்ற அக்கறை இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒன்றிய அரசுக்கு வேணுமா வேணாமா? ஏன் இல்லைன்னு கேட்டா, எல்லாம் ஜாதியா பிரிஞ்சிரு, சண்டை போட்டுக்க, மதத்தால பிரிஞ்சுக்கன்னு சொல்லக்கூடிய ஒரு தத்துவத்தை ஒன்றிய அரசு தாங்கி நிற்கிறது. எல்லோருக்கும் எல்லாம் அனைவருக்கும் அனைத்தும் என்ற தத்துவத்தை tamilnadu தாங்கி இருக்கிறது. அது முடியாம, பொறுத்துக்க முடியாம நமக்கு எந்த நிதியும் தரமாட்டேன்னு கையையும் கட்டிட்டாங்க, காலையும் கட்டிட்டாங்க. ஆனால் முதல்வர் ஓடுகிறார், கை கால் கட்டிய நிலையில் ஓடுகிறார். என்னத்தை நீ சாதிச்சிருவன்னு பாப்போம்னு நினைச்சப்ப இந்தியாவில் tamilnadu பொருளாதாரத்தில் நம்பர் 1 மாநிலம். நம்பர் 1 எதுலெல்லாம்? Economic growth, factories, electronic goods, textile, leather, women work force, doctors, GER, PhD scholars, chess grand master, விளையாட்டு வரை tamilnadu தான் நம்பர் 1. இப்ப இந்த கட்டப்பட்ட கைகளும் கால்களும் அவிழ்த்து விடப்பட்டால் இன்னும் எவ்வளவு தூரத்திற்கு tamilnadu ஓட முடியும்னு கற்பனை பண்ணி பாருங்க. எதுவுமே கொடுக்காதப்ப நம்பர் 1 சார் இந்தியாவுல. ஒன்றிய அரசு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுத்தால் உலகத்தில் நம்பர் 1 ஆக tamilnadu வருவதற்கான அத்தனை தகுதியும் வாய்ப்பும் இருக்கிறது. எனவே அருமை மாணவர்களே, இளைஞர்களே, இந்த $1 ட்ரில்லியன் கனவு என்பது முதல்வருடைய கனவோ, துணை முதல்வருடைய கனவோ, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருடைய கனவோ கிடையாது. அரியலூர்லயோ, திருச்சியிலையோ, வடலூர்லயோ, கடலூர்லயோ, விழுப்புரத்திலேயோ, விருதாச்சலத்திலேயோ, திருவண்ணாமலையிலயோ, கள்ளக்குறிச்சியில இருந்து ஒரு கிராமத்துல இருந்து பைய தூக்கி போட்டு நீங்க வருவீங்கல்ல, அப்ப ஊர் ஓரத்துல உட்காந்து ஒரு சின்ன குழந்தைக்கு அம்மாவோ பாட்டியோ சோறு ஊட்டுவாங்க. நீங்க கல்லூரிக்கு வந்து படிக்கிறீங்களா இல்லையா நமக்கு தான் தெரியும், நம்ம அரியர் வச்சிருக்கோமா இல்லையா நமக்கு தான் தெரியும். ஆனா அந்த பாட்டி என்ன தெரியுமா சொல்லி சோறு ஊட்டுவாங்க? இங்க பாரு அக்கா மாதிரி நீ காலேஜ் போய் நல்லா படிக்கணும் அப்படின்னு சோறு ஊட்டுவாங்கல்ல. நம்ம எவ்வளவு படிக்கிறோம் நமக்கு தான் தெரியும். அப்ப நீங்க பைய தூக்கி போட்டு காலேஜுக்கு வர்றது உங்கள் கனவு கிடையாது, அடுத்த தலைமுறை அனைத்திற்குமான கனவை நீங்கள் சுமந்து நிற்கிறீர்கள். அப்ப உங்கள் அனைவருடைய கனவையும் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் சுமந்து நிற்கிறார். அடுத்த 5 ஆண்டுகளில் $1 ட்ரில்லியன் கனவை tamilnadu எட்டுமா எட்டாதா? நிச்சயம் எட்டும். உங்கள் அனைவருடைய ஒத்துழைப்போடு. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.